நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தெற்கு இலங்கைக்கு அருகில தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இந்த சுழற்சியானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வடக்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. ஒரு கட்டத்தில் இது டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பிறகு வடகடலோர மாவட்டங்களை நோக்கியும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கியும் நகரக்கூடும் என்பதை போன்ற ஒரு எதிர்பார்ப்பை தான் நம்ம முன்வைக்கிறோம். இது வந்து ஐரோப்பிய மாதிரியினுடைய எதிர்பார்ப்பின்படி பார்த்தோம்னாக்கா அது சென்னைக்கு அருகில் உள்ளே ஊடுருவோம் அப்படிங்கிற மாதிரி காட்டி கொண்டு இருக்குது. குறிப்பாக புதுச்சேரி சென்னை அருகில் ரொம்ப க்ளோஸாக வந்து அதன் பிறகு உள்ளே ஊடுருவோம் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. அதுவே நம்ம ஜிஎஃப்எஸ் மாதிரியை பார்த்தோம்னாக்கா அது தெற்கு ஆந்திர பகுதிகளை தான் தொடர்ச்சியாக காட்டி கொண்டு இருக்கிறது. அதன் பின்னர் அது அங்கேயே ரீகர்வ் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் அது வந்து உறுதியோடையே காட்டி கொண்டு இருக்கிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வானிலை எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வானிலை எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா நாளைக்கு கனமழை பதிவாக வாய்ப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. ஏன்னா சுழற்சி உருவாகிவிட்டது. இப்பொழுது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வலு குன்றிய சுழற்சி இருக்குது. அது வலுவடைய போகுது. அது வலுவடையும் போது நிச்சயமாக கிழக்கு திசை காற்றை கடலோர பகுதிகளில் கொண்டு வந்து குவிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கதாக தான் இருக்கும். அதனால் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக கனமழை முதல் மிக கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல் புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் இந்த எச்சரிக்கை வந்து பொருந்தும். இப்போ வெயில் நல்லா அடிச்சிட்டு இருக்கு சென்னையினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில். அதனால் நாளைக்கும் நல்ல வெயில் பல்ல இழிச்சிட்டு தான் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு வச்சுக்காதீங்க. கண்டிஷன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். சுழற்சின்னு ஒன்று உருவாகி விட்டது என்றால் அந்த சுழற்சியினுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப தான் அந்த மழை வாய்ப்புகள் அமையும். அதனால தான் அந்த சுழற்சியில் ரெண்டு பாசிபிலிட்டி இருக்கிற தொடர்பாக நேற்றைய இரவு நேர காணொலிக்கு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நேற்றைய இரவு நேர காணொலியில் அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன், ரெண்டு விதமான பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம விஷயத்துக்கு வரோம். சுழற்சி உருவாயிட்டு அது நம்ம எதிர்பார்த்திருந்தது தான். அதே போல் அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சியும் தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனுடைய தாக்கம் வந்து குறைய தொடங்கிவிட்டது. இன்று நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மேற்கு மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். மேற்கு உள் மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. தென் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். தென்காசி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. காலையில் டெல்டாவில் ஓரளவிற்கு கணிசமான மழை பதிவாகி இருப்பதை நம்மளால் தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. உதய மார்த்தாண்டபுரம் இந்த பகுதி வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இது வந்து காலை எட்டு முப்பது மணிக்கு பிரிவு பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள், இன்னைக்கு பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள்னு சொல்லலாம். இந்த மழை அளவுகளினுடைய அந்த இம்பேக்ட்டுங்கிறது இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள்னு சொல்லலாம். இப்போ நேற்று பதிவான மழை அளவுகள், அதாவது நேற்று காலை எட்டு முப்பது முதல் இன்று காலை எட்டு முப்பது மணி வரையிலான அந்த இருபத் இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளின்படி கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டம் நூற்றி முப்பத்தைந்து மில்லிமீட்டர். இவை போக நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்குது. அந்த லிஸ்ட்டை நம்ம பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மழை வாய்ப்புகளை முதல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த சுழற்சி இருக்கிறதுனால உங்களுக்கு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இப்போ ஆல்ரெடி டெல்டாவிலலாம் மழையானது பதிவாகி விட்டது இல்லையா, அதனால தான் வட வடகடலோர மாவட்டங்களில் ஓரளவு கேப் வந்து கிடச்சிருக்குது. இந்த கேப்பானது இரவு வரைக்கும் இருக்கும். இரவு நேரத்தில் இல்லை நள்ளிரவு நேரத்தில் மீண்டும் கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறு சிறு மழை மேகங்கள் திரண்டு அது உள்ளே ஊடுருவி ஆங்காங்கே மழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். சென்னைக்கும் சரி, புதுச்சேரிக்கும் சரி, டெல்டாவுக்கும் சரி இந்த மாதிரியான நிலை தான் இருக்கும். அந்த சுழற்சியே இருக்கிறதுனால நாளைக்கெல்லாம் அதனுடைய இம்பேக்ட் என்பது வேறு மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மதுரை மாவட்டத்தில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம் சில இடங்களில். அதே போல் தென்காசி மாவட்டத்தில், விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், வத்திராயிருப்புக்கு நெருக்கத்தில், தேனி மாவட்ட பகுதிகளில், பொள்ளாச்சி அருகில், நேற்றுமே பொள்ளாச்சி அருகில் சில இடங்களில் கனமழை பதிவாகி இருந்தது. இது தொடர்பாக நேற்றைய இரவு நேர காணொலியிலேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சில பகுதிகளை உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். பொள்ளாச்சிக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளை, பொள்ளாச்சிக்கு கிழக்கிலும் சில இடங்களில் கனமழை வந்து பதிவாகி இருந்தது. அதை என்னால் பார்க்க முடிந்தது. இப்போ இன்றைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாநகராட்சியில் கூட மழையானது பதிவாகலாம். நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும், திருப்பூர் மாவட்ட பகுதிகளிலும், திருப்பூர் மாநகராட்சியிலும், ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும், ஈரோடு மாநகராட்சியின் சில இடங்களிலும், அந்தியூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும், பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் கூட ஆங்காங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதே போல் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மண்டபம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இதை போன்ற பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இரவு நேரத்தில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். டெல்டா, அதாவது காரைக்கால், நாகப்பட்டினம், நம்ம மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள், பூம்புகார் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்கள், பரங்கிப்பேட்டை, பரங்கிப்பேட்டை சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இனிமே தான் அந்த எட்ஜுங்கிறது பரங்கிப்பேட்டை சீர்காழி பகுதிகளுக்கு வேலை செய்ய போகுது. அந்த ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் காரணம் சுழற்சி வந்துட்டு இனிமேல் சுழற்சி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த பகுதிக்கு இம்பேக்டான மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் பதிவாகும். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். நாளைக்கு கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். அந்த சுழற்சி ஒருவேளை கொஞ்சம் தீவிரமடைந்து வடக்கு இலங்கைக்கு அருகில் வர முற்பட்டால் அப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். அதனால் கிடைக்கக்கூடிய அந்த இம்பேக்ட்ஃபுல்லான ரெயின்ஃபாலுங்கிறது வேறு மாதிரி இருக்கும். டெல்டாவில் நாளை இரவு அல்லது நாளை மறுநாள் கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை நம்ம முன் வைக்கிறோம். பார்க்கலாம் இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் தொடர்ந்து வந்து நம்முடைய காணொலிகளை கேட்டுக்கொண்டே இருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அந்த சுழற்சியினுடைய நகர்வு எப்படி இருக்குங்கிறத. உங்களால் அது நக அதில் மாற்றங்கள் ஏற்பட ஏற்பட உள்வாங்கிக்க முடியும். அதற்கு தகுந்த மாதிரியான திட்டமிடல்களை நம்ம திட்டமிட்டால் தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான கம்ப்ளீஷனை கொண்டுட்டு வர முடியும். நிறைவுன்னு சொல்ல முடியாது, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பாதுகாப்பாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள முடியும்னு சொல்லலாம். திட்டமிடல்களை திட்டமிட்டு கொள்ள முடியும்னு சொல்லலாம். ஸோ இப்படி தான் இருக்கும் வெதர். இதை வந்து நம்மளால் மாற்றியமைக்க முடியாது. ஸோ லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், கோத்தகிரியில் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கோவிலாங்குளம் நூற்றி நூற்றி முப்பத்தைந்து மில்லிமீட்டர், மாக்கிராம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி பத்தொன்பது மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் நூற்றி பதினாறு மில்லிமீட்டர், ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் நூற்றி பத்து மில்லிமீட்டர், சிவகாசி விருதுநகர் மாவட்டம் நூற்றி பத்து மில்லிமீட்டர், கவுந்தப்பாடி ஈரோடு மாவட்டம் நூற்றி ஏழு மில்லிமீட்டர், கீழ் கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் நூற்றி இரண்டு மில்லிமீட்டர், பர்லியார் நீலகிரி மாவட்டம் தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், பேரையூர் மதுரை மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கொடநாடு நீலகிரி மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வாரப்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், ஆழியார் கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வேம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், கெட்டை நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், அன்னூர் கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா அலுவலகம் விருதுநகர் மாவட்டம் அறுபத்தி ஒரு மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர். அறுபது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை நிறைய பகுதிகளில் பதிவாகி இருக்கு. நேற்று மழை பதிவாகாத மாவட்டங்கள், அதாவது மழை மானிகளில் மழையே ரெக்கார்டாகலை அப்படின்னு நம்ம சொன்னோம்னாக்கா தருமபுரி, திருப்பத்தூர் மற்றும் வேலூர் மாவட்ட பகுதிகளை சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய மழை மானிகளில் ரெயின்ஃபால் டேட்டா எதுவுமே நமக்கு கிடைக்கல. பட் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிடச்சிருக்கு, வேலூர் மாவட்டத்தில் கிடைக்கலையே, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கிடச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடச்சிருக்கு சில ரெயின்காய் ஸ்டேஷனில். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிடச்சிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரளவிற்கு கணிசமான இடங்களில் மழையானது பதிவாக இருக்குது. ஏன்னா அதில் கடலோர பகுதிகளும் இருக்குது, அதையும் நம்ம வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. நேற்றைய தினம் அதிக பலனை அடைந்த மாவட்டங்கள்னு நம்ம பார்க்கும்பொழுது கோயம்புத்தூர் முக்கியமாக நான் வந்து சொல்லணும், ஈரோடு, அதுக்கப்புறம் விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்கள். இங்கே தான் வந்து நிறைய ரெயின்கேஜ் ஸ்டேஷன்ஸில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை இப்போவும் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நேற்றுமே ஒரு பரவலான மழை, இன்றுமே ஒரு பரவலான மழைக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இன்று இரவு நேரத்தில் மேலும் பல தகவல்களை டிஸ்கஸ் பண்ணலாம். வெடி கிடி போடாமல் இருந்தால், இப்பயே வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவினிங்கில் கண்டிப்பாக வெடி வந்து அதிகமாக தான் இருக்கும். மகிழ்ச்சியான தருணம், தீபாவளி திருநாளை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த தீபாவளி அல்லது தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். யாருக்கும் பாதிப்பு இல்லாத வகையில் நம்ம வந்து இந்த வெடிகளை வெடித்து மகிழ்ச்சியுடன் அதை கொண்டாடலாம். குறிப்பாக இந்த நள்ளிரவு நேரத்தில் அந்த மாதிரி வெடிக்கிறத நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன், பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் வெடிக்கணும்னு அவசியம் கிடையாது. நாலு மணிக்கு மேலே வெடிக்கலாம். அரசாங்கமே நேரம் கொடுத்துருக்கிறது. பட் அந்த நேரத்தை வந்து எல்லாரும் பின்பற்றுறாங்களா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். காலை ஆறு மணிக்கு மேலே வெடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க போல், ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ அந்த மாதிரி ஈவினிங்கில் ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அதை எல்லாரும் பின்பற்றுறாங்களானுங்கிறது ஒரு கேள்விக்குறி. பட் பின்பற்றணும், அதுதான் வந்து முறை. அவர்கள் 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 பங்கிற்கு இந்த சுற்றுப்புறத்தையும் ஒட்டுமொத்த மக்களையும் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்வது என்பதை செய்ய வேண்டும். அவ்வளோதான், வேற ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.